ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம் நம்ம Rhiak Channel என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஜாப் பற்றி தான் பார்க்க போகிறோம். நம்ம தமிழ்நாடு அரசு துறையில் இருக்க நகராட்சி துறையில் குரூப் சிக்கான வேலைவாய்ப்பு நோட்டிஃபிகேஷன் விட்டுருக்காங்க. இந்த குரூப் சி வேலைக்கு நம்ம என்ன படிச்சிருக்கணும்னா, 10th, 12th, ITI, any degree எது வேணால் முடிச்சிருக்கலாம். இதுக்கு எக்ஸாமினேஷன் ஃபீஸ் கிடையாது. மேல் ஆகட்டும் ஃபீமேல் ஆகட்டும் யாருக்குமே எக்ஸாமினேஷன் ஃபீஸ் கிடையாது. உங்களுக்கான மாத ஊதியம் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 20,000லேருந்து 58,900 வரைக்கும் இருக்கும். இந்த ஜாபுக்கு அப்ளை பண்ணுறதுக்கு லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா 21ஆந்தேதி ஆகஸ்ட் 24 வரைக்கும் இருக்குது. இந்த வேலைவாய்ப்புக்கு எப்படி அப்ளை பண்ணுறதுன்றத வீடியோவில் பார்ப்போம். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இன்னும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாம் போடுற வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு அப்டேட் ஆகும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு என்ன ஜாப் கேட்டிருக்காங்கன்னா டெக்னிக்கல் அசிஸ்டண்ட். ஜாப் போஸ்ட் பார்த்தீங்கன்னா ஊட்டியில் கேட்டிருக்காங்க. ஒரு போஸ்ட் கேட்டிருக்காங்க. இதுக்கான சேல்ரி 58,986 ரூபாய் சொல்லியிருக்காங்க. எஜுகேஷ்னல் குவாலிஃபிகேஷன் என்னென்னா பிஎஸ்சி இன் எலக்ட்ரானிக்ஸ் படிச்சிருந்தா ஓகே. இன்னொன்று டிப்ளமா இன் எலக்ட்ரானிக் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். அப்புறம் கம்ப்யூட்டர் நாலேஜ் இருக்கணும். எக்ஸ்பீரியன்ஸ் எவ்வளோ இருக்கணும்னா அட்லீஸ்ட்டு 2 வருஷமாச்சும் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஏஜ் லிமிட் பார்த்தீங்கன்னா 28 வயசு வரைக்கும் இருக்கணும். ஏஜ் ரிலாக்ஸேஷன்லாம் கேஸ்ட் படி கொடுத்துருப்பாங்க. அதை நம்ம லாஸ்ட்டாக பார்க்கலாம். ரெண்டாவதாக என்ன கேட்டிருக்காங்கன்னா சயின்டிஃபிக் அசிஸ்டண்ட் எலக்ட்ரானிக்ஸ் அண்டு கம்ப்யூட்டரில் கேட்டிருக்காங்க. இந்த போஸ்ட் பார்த்தீங்கன்னா எஸ்டி பிரிவுக்கு கொடுத்துருக்காங்க. இதுவும் ஊட்டியில் கேட்டிருக்காங்க. இதுக்கான சேலரியும் 58,986 ரூபா. இந்த ஜாபுக்கான education qualification BSc computer science or electronics DER படிச்சிருக்கணும். இல்லைனா டிப்ளமா இன் கம்ப்யூட்டர் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். அதுவும் 60% மார்க்கில் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. கம்ப்யூட்டர் நாலேஜ் இதுக்கும் தேவை. இந்த டியூட்டி பார்த்தீங்கன்னா ஷிஃப்ட் பேசிஸில் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. எக்ஸ்பீரியன்ஸ் 2 இயர்ஸ் கேட்டிருக்காங்க. இந்த வேலைக்கான ஏஜ் ரிலாக்ஸேஷன் பார்த்தீங்கன்னா 33 சொல்லியிருக்காங்க. மூணாவது என்ன வேலைன்னு பார்த்தீங்கன்னா லெபார்ட்ரி அசிஸ்டண்ட் எலக்ட்ரானிக்ஸில் கேட்டிருக்காங்க. ஒரு போஸ்ட்டு ஓபிசி. இதுவும் பிளேஸ் ஊட்டி தான். இதுக்கான சேலரி எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 37,203 ரூபான்னு சொல்லியிருக்காங்க. எஜுகேஷ்னல் குவாலிஃபிகேஷன் ஹையர் செகண்டரி முடிச்சிருக்கணும். அதுவும் 60% மார்க் எடுத்திருக்கணும். சென்ட்ரல் இல்லைனா ஸ்டேட் போர்டில் தான் எக்ஸாம் எழுதிருக்கணும். அப்புறம் 2 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து லேபில் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அப்படி இல்லை அப்படின்னா என்டிசி முடிஞ்சிருந்தால் போதும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்னொன்று 2 years experience in electronic lab கேட்டிருக்காங்க. அது இல்லைன்னா நேக் முடிச்சிருந்தா ஓகே அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 1 இயர் எக்ஸ்பீரியன்ஸ் கேட்டிருக்காங்க. இதுக்கான ஏஜ் ரிலாக்ஸேஷன் பார்த்தீங்கன்னா 31 சொல்லியிருக்காங்க. ஃபோர்த்தாக என்ன வேலை எடுக்கிறாங்கன்னா ட்ரேட்ஸ்மேன் எடுக்கிறாங்க எலக்ட்ரிக்கலில். இதுவும் ஒரு போஸ்ட் எடுக்கிறாங்க. இடபிள்யூஎஸில் எடுக்கிறாங்க. ஊட்டியில் பிளேஸு 37,203 ரூபாய் சேலரி சொல்லியிருக்காங்க. இந்த ஜாபுக்கான எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா என்டிசி முடிச்சிருக்கணும். 60% மார்க் எடுத்திருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. வித் 2 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸும் கேட்டிருக்காங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் நேக் முடிச்சிருக்கணும். 1 இயர் எக்ஸ்பீரியன்ஸ் ஃபில் பண்ணியிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க.
ஏஜ் ரிலாக்ஸேஷன் பார்த்தீங்கன்னா 28 வயசு சொல்லியிருக்காங்க. ஃபிஃப்த்து ஒன்றும் ட்ரேட்ஸ்மேன் தான் எடுக்கிறாங்க. எலக்ட்ரானிக்ஸில் ஒரு போஸ்ட்டு. இது ஓபிசியில் எடுத்திருக்காங்க. சேம் பிளேஸ், சேம் சேலரி தான் சொல்லியிருக்காங்க. இதுக்கான எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா எஸ்எஸ்சி ஆர் ஈக்குவலன்ட் சென்ட்ரல்னா ஸ்டேட் போர்டில் ஏதாவது படிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஐடிஐ முடிச்சிருக்கணும், அதுவும் எலக்ட்ரானிக்ஸில் வித் 60% ஆஃப் மார்க். எக்ஸ்பீரியன்ஸ் 2 வருஷம் இல்லைன்னா ஒரு வருஷம் கேட்டிருக்காங்க. ஏஜ் லிமிட் 31 வரைக்கும் சொல்லியிருக்காங்க. ஆறாவதாக என்ன வேலை பார்க்க போகிறோன்னா டிரைவர், எஸ்டி போஸ்ட்டில் ஊட்டியில் எடுக்கிறாங்க. இதுக்கான சேலரி எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 32,991 கொடுக்க போகிறாங்க. எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் என்னென்னா எஸ்எஸ்சி முடிச்சிருக்கணும், அதுக்கு ஈக்குவலாக எதாவது படிச்சிருக்கணும், லைசன்ஸ் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஃபிசிக்கல் ஃபிட்னஸும் கொடுத்துருக்காங்க. மேலுக்கு தனியாக ஃபீமேலுக்கு தனியாக கொடுத்துருக்காங்க. அதை நீங்கள் ஃபார்மில் பார்த்துக்கோங்க. ஏஜ் ரிலாக்ஸேஷன் 35 வயசு வரைக்கும் சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு வேலை கிளர்க்குக்கு எடுக்கிறாங்க. ஜென்ரல் அட்மினாக எடுக்கிறாங்க. ஒரு போஸ்ட் இருக்குது. எஸ்டி பிரிவில் எடுக்கிறாங்க. பிளேஸு ஊட்டி தான். சேலரி பார்த்தீங்கன்னா 37,203 ரூபா சொல்லியிருக்காங்க. இதுக்கான எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன், இதுக்கு கிராஜுவேஷன் முடிச்சிருக்கணும். யூனிவர்சிட்டி இல்லைனா இன்ஸ்டியூட் வித்து 50% மார்க்கில் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. டைப்பிங் தெரிஞ்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அதாவது கம்ப்யூட்டரும் தெரிஞ்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கான ஏஜ் ரிலாக்ஸேஷன் 33 சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக பார்க்க போகிற வேலை ஒர்க் அசிஸ்டண்ட், எஸ்டி கேஸ்டில் எடுக்கிறாங்க. ஊட்டியில் தான் பிளேஸு. 29,970 ரூபாய் சேலரி சொல்லியிருக்காங்க. ஏஜ் ரிலாக்ஸேஷன் 33 வயசு வரைக்கும் சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக ஒர்க் அசிஸ்டண்ட் தான் இதுவும். இது ஓபிசி பிரிவில் எடுக்கிறாங்க. இதுக்கும் சேலரி சேம் தான், எஜுகேஷனும் சேம் தான். இதுக்கு ஏஜ் லிமிட் பார்த்திங்கன்னா 31 இயர்ஸ் சொல்லியிருக்காங்க. பத்தாவதாகவும் ஒர்க் அசிஸ்டன்ட் தான் எடுக்கிறாங்க. இது இடபிள்யூஎஸில் எடுக்கிறாங்க. சேம் எல்லாமே, ஏஜ் மட்டும் 28 வயசு வரைக்கும் சொல்லியிருக்காங்க. இந்த வேலை செக்யூரிட்டி கார்டுக்காக எடுக்கிறாங்க. எஜுகேஷன் பார்த்தீங்கன்னா SSC or equivalent to central state board எக்ஸாமினேஷனில் கேட்டிருக்காங்க. ஃபயர் ஃபைட்டிங் ட்ரைனிங் முடிச்சிருக்கணும், இல்லைனா ஃபஸ்ட் எய்ட் முடிச்சிருக்கணும், அந்த மாதிரி சொல்லியிருக்காங்க. கம்ப்யூட்டர் நாலேஜ் தெரிஞ்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்திங்கன்னா 3 இயர்ஸ் ஆச்சு இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஃபிசிக்கல் ஃபிட்னஸ் சொல்லியிருக்காங்க. மேலுக்கு தனியாக ஃபீமேலுக்கு தனியாக சொல்லியிருக்காங்க. ஃபிசிக்கல் எஃபிஷியன்சி டெஸ்ட்டும் நம்மளை பாஸ் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. ஏஜ் லிமிட் பார்த்திங்கன்னா 31 இயர்ஸ் சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு லாஸ்ட்டாக என்ன வேலைனா செக்யூரிட்டி கார்டு தான். இது இடபிள்யூஎஸில் எடுக்கிறாங்க. ஊட்டியில் தான் எடுக்கிறாங்க. இதுக்கான சேலரியும் 29,970 ரூபாய் சொல்லியிருக்காங்க. இதுக்கும் சேம் எஜுகேஷன் தான் கேட்டிருக்காங்க. ஏஜ் லிமிட் 28 இயர்ஸ் கொடுத்துருக்காங்க. ஜென்ரல் இன்ஸ்ட்ரக்ஷன் என்ன கொடுத்துருக்காங்கன்னா ஹெட் குவார்ட்டர்ஸ் வந்து ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி ஊட்டியில் தான் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு கோட்டக் எல்லாம் பூனே, ஊட்டி இங்கே வேணால் இருக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ஆஃபீஸை பொறுத்து ஷிஃப்ட்டாக இல்லை ஒர்க்கிங் ஹவர்ஸ் எப்படின்னு சொல்லிட்டு மாறும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சாட்டர்டே சண்டே ஹாலிடேஸ்லாம் லீவ் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்னென்ன ஜாபுக்கு என்னென்ன போஸ்ட்டு ரெஸ்ட்ரிக்ட் பண்ணியிருக்காங்களோ அதையும் எத்தனை போஸ்ட்டுன்னு சொல்லிட்டாங்க முன்னாடியே அவங்க. இதில் அவங்களுக்கு எந்த குவாலிஃபிகேஷன் ஓகேவோ அதுக்கு கால் பண்ணி பேசுவாங்க. இந்த வேலைவாய்ப்புக்கான எக்ஸ்பீரியன்ஸில் அவங்களே கொடுத்துட்டாங்க. இதுக்கு எப்படி அப்ளை பண்ணணுன்னு பார்க்கலாம். How to அப்ளைன்னு கொடுத்துருக்காங்க. இந்த லிங்க்குள்ளே போனீங்கன்னா டேரெக்டாக ஃபார்முக்கு போயிடும். இதில் என்னென்ன ஜாபுக்கு என்னென்ன கேஸ்ட்டுன்னு கொடுத்துருக்காங்க. நீங்கள் எதில் இருக்கீங்களோ அதில் போய் அப்ளைன்னு கொடுத்தீங்கன்னா அப்ளை பண்ணுறதுக்கான ஃபார்மை நான் டிஸ்கிரிப்ஷன் லிங்க்கில் கொடுத்துருக்கேன். ஸோ அதை கிளிக் பண்ணி நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ஜாப் பற்றி இன்னும் மேலும் மேலும் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள்.